அறிவில் சிறந்தவர்கள் அறத்திலும் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். எனவேதான் அறிவில் முதிர்ந்தவர்கள் அர் ராசிகூன ஃபில் இல்மி யார் என்பது பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபொழுது அவர்கள் சொன்ன சத்தியத்தை நிறைவேற்றுவார்கள், உண்மையே பேசுவார்கள், நேர்மையான உள்ளம் படைத்தவர்களாகவும் தங்கள் வயிறையும் கற்பையும் பேணுபவர்களாகவும் இருப்பார்கள். இத்தகையோர்தான் அறிவில் சிறந்தவர்கள் ஆவார்கள் என்று விளக்கமளித்தார்கள். மேலும் அறிவில் முதிர்ந்தவர்கள் என்பதற்கு பின்வருமாறும் விளக்கம் கூறப்படுகிறது. அல்லாஹுடைய அன்பை பெறுவதற்காக அடக்கத்தோடும் பணிவோடும் நடந்து கொள்வார்கள். தம்மை விட மேலானவர்களிடம் கௌரவம் பார்க்க மாட்டார்கள். தமக்கு கீழுள்ளவர்களிடம் மட்டமாக கருத மாட்டார்கள். அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன். தன்னுடைய திருத்தூதருக்கு அறிவு ஞானத்தை வழங்கியவன். எனவே அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எடுத்துரைக்கும் அறிவுரைகளை கொண்டு படிப்பினை பெறுபவர்களே உண்மையான அறிவாளிகளாக இருக்க முடியும். அத்தகையவர்கள்தான் உண்மையை உணர்வார்கள்.